மதிமுகம் தொலைக்காட்சியோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. முடியிருப்பவனெல்லாம் முடியிருப்பவனெல்லாம் முடிசூடிக் கொள்ளலாம் என்ற தமிழகத்தின் அவல நிலையை மாற்றி சிறந்த முடிவெடுப்பவன் மாத்திரம்தான் முடிசூடிக்கொள்ள முடியும் என்ற முடிவை அறிவிக்கும் பொன்னாள் தமிழின தளபதி பிறந்த இந்நாள். என்னுடைய தமிழ் படைப்பாளிகள் சார்பில் தமிழின தளபதிக்கு என்னுடைய இதயபூர்வமான பிறந்த நாள் வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சுட்டு அதை ஏதோ பெருசாக 1000 மடங்கு விளம்பரம் செய்து கொள்பவர்கள் மத்தியில் விளம்பரத்தில் என்ன அச்சடிக்கப்பட்டதோ அதை விட 1000 மடங்கு பெரிதாக செய்வதையே வாடிக்கையாக கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு அண்ணன் சேகர்பாபு அவர்கள். அவரை ஐயா ஜெகத்ரட்சகன் ஐயா வர்ணிக்கும் போது அவர் ஒரு ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னார். அந்த ஆஞ்சநேயர் தன் தலைவனுக்காக மலையை சுமந்து வந்தார். இந்த ஆஞ்சநேயர் தன் தலைவனுக்காக மலை மலையாக வெற்றிகளை சுமந்து வருவார் என்பது சத்தியம். அண்ணன் சேகர்பாபு மிகச்சிறந்த ஐயப்ப பக்தர் என்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை அவர் மிகச்சிறந்த அறிவாலய பக்தர் என்பதும். அந்த சித்தராஞ்சன் சாலையில் இருக்கும் அந்த ராஜாளிக்கு தினம் தினம் சிறகுகளாய் இருப்பது சேகர்பாபு அண்ணன் தான். இன்னைக்கு அரசியல் வானத்தில் எத்தனையோ நட்சத்திரங்கள் பவனி வந்தாலும் எப்போதும் ஒளி வீசும் ஒற்றை சூரியனாய் இருப்பது இந்த இனத்தின் தளபதி. ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு, இந்த மார்ச் 1 திராவிட புத்தாண்டு என்று வரலாறு வாழ்த்தும். கலைஞர் தான் எழுதிய எல்லா கவிதையிலும் தமிழை குழைத்து எழுதினார். ஸ்டாலின் என்ற கவிதையில் மாத்திரம் தன்னையே இழைத்து எழுதினார். இந்த மேடை மிகவும் கம்பீரமான மேடை. மிகப்பெரிய மக்கள் இந்த மேடையில் அலங்கரித்திருக்கிறார்கள். ஐயா ஜெகத்ரட்சன் ஐயா அவர்களை பற்றி சொல்லணும்னா, அவர் ஆண்டாள் பாசுரத்தை சொன்னால் ஆண்டாளை அசந்து போய் கேட்பார். அப்படி ஒரு அற்புதமான தமிழ் வித்தகர். ஆழ்வார்களில் தொண்டரடி பொடியாழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். தளபதிக்கும் தலைவருக்கும் தொண்டரடி பொடியாழ்வாராக இருப்பது ஐயா அவர்கள் தான். ஆழ்வாரை பற்றியெல்லாம் இனிமேல் பேச முடியுமாலாம் தெரியல, ஆனால் இனிமேல் ஆளப்போகிறவரை பற்றி கண்டிப்பாக பேச முடியும்.
அப்படி ஒவ்வொருத்தருமே மதிப்புக்குரிய EVKS ஐயா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா அவர் அமைச்சராக இருந்தபோது ஒரு உதவி என்று போனேன், அதை ஒரு நொடியில் எனக்கு அதை முடித்து கொடுத்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு ஏற்படுத்திய ஒரு பெருந்தகை சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவரும் இவரும் அவரும் அவரும் என்றால் திருமதி துர்கா ஸ்டாலின் அம்மையாரை சொல்கிறேன். இவரும் அவரும் கொண்ட நட்பின் அடையாளமாக நேற்று நடந்த விழா, அவரும் நானும் புத்தக வெளியீட்டு விழா, அவ்வளவு பெரிய ஒரு வெற்றி விழா. அதே போல் எங்கள் சினிமாவிலெல்லாம் வந்து ஒரு கெட்ட அரசியல்வாதி கேரக்டர் போடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசும்போது டைரக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, மன்சூர் அலிகான் மாதிரி ஒருத்தர் வந்து நடிகை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நடிகரை தேர்ந்தெடுப்பாங்க. அதே சமயத்தில் இல்லை சார், ரொம்ப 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 அப்பாவி, எதுவுமே தெரியாது அவருக்கு, அவர் மேலே மக்கள் வந்து பெரிய மதிப்பு வச்சுருப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக வேற மாதிரி வேணும்னா கண்டிப்பாக எல்லா டைரக்டருமே வந்து தாப்பாண்டியன் சாய் மாதிரி ஒரு கேரக்டரை பிடிச்சிட்டு வாங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்படி வந்து முகத்திலேயே நல்ல அரசியல் தலைவர் என்று முத்திரையோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கம்யூனிச போராளி அவர் இந்த மேடையில் இருக்கார். இப்படி நிறைய பேரோட நான் இந்த மேடையை பல மேடைகளில் சேகர்பாபு அண்ணன் போன்றவர்கள் ஏற்பாடு செய்ய மேடையில் பங்கு கொண்டிருந்தாலும் கூட இந்த மேடை எனக்கு மிகவும் ஒரு பதட்டத்தையும் ஒரு சின்ன எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிற ஒரு மேடை. ஏனென்றால் இந்த மேடையில் நான் முதல் முறையாக புரட்சி புயல் Vaiko ஐயா அவர்களோடு கலந்து கொள்கிற ஒரு முதல் மேடை. ஏன்னா மேடை பேச்சுக்கென்று ஒரு தனி மொழியை கண்டுபிடித்தவர் அறிஞர் அண்ணா. மேடை மொழிக்கென ஒரு தனி நடையை கண்டுபிடித்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அந்த மேடை மொழி நடைக்கென ஒரு தனி உணர்ச்சியை கண்டுபிடித்தவர் ஐயா Vaiko அவர்கள் தான். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, நான் 10ஆம் படிப்பு படிக்கக்கூடிய மாணவனாக இருக்கும்போது கோயமுத்தூர்ல ஒரு பெரிய மாநாடு. அந்த மாநாட்டில் Vaiko அவர்கள் மறுநாள் காலையில் பேசுகிறாங்க. முதல் நாள் அன்று சில விஷமிகள் அந்த மாநாட்டு பந்தலை எரிச்சிடுறாங்க. ஐயா அவர்களுக்கு நிச்சயமாக ஞாபகம் இருக்கும். அப்போது எரித்த பிறகு மாநாடு நடக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எந்த எரிப்பிலும் பீனிக்ஸ் பறவையாக எழுந்து வருவதே இந்த கழகத்தின் பழக்கம் என்பதால் அடுத்த நாள் மாநாடு சொன்ன தேதியில் சொன்ன நேரத்தில் துவங்கியது. Vaiko அவர்கள் பேசுகிறாங்க. நான் மாணவனாக அமர்ந்து அந்த மேடையில் அவருடைய பேச்சை கேட்டு அந்த கம்பீர துணியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறேன். அவர் அந்த மேடையில் சொல்றாரு, முன்னிரவு பந்தலிலே நெருப்பு, தீ வைத்து விட்டு போனவர்கள் திரும்பி பார்த்தால் தெரிந்திருக்கும், எரியும் நெருப்பு சிவப்பாகவும் கனலும் புகை கருப்பாகவும், எரியும் நெருப்பு சிவப்பாகவும் கனலும் புகை கருப்பாகவும் ஆகாயமே கருப்பு சிவப்பு கொடியேற்றி வைத்ததை போல் காட்சியளித்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பீரமா அன்னைக்கெல்லாம் அவரை பார்த்து நாங்களாம் ரசித்த ரசிப்பு என்பது மறக்க முடியாது. அந்த மாணவ பருவத்திலிருந்து இன்று அவரோடு மேடையில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வை நினைத்து பார்க்கும்போது சேகர்பாபு ஐயா அவர்களுக்கு தான் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
பொதுவாகவே ஒரு மனித மூளை என்பது 7% தான் நம்ம வாழ்க்கையில உபயோகப்படுத்துகிறோமா, இதான் வந்து மருத்துவ விஞ்ஞானிகள் சொல்லுகிற தகவல். ஆனால் ஐன்ஸ்டீன் என்ற விஞ்ஞானிக்கு மாத்திரம்தான் 73% மனித மூளை உபயோகப்படுத்தப்பட்டது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. எனக்கு தெரிய ஐன்ஸ்டீனுக்கு பிறகு அதிக அளவு தமிழகத்தில் தமிழினத்தில் இந்த 2000 வருஷத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு மூளை என்றால் அது நிச்சயமாக தானை தலைவர் கலைஞர் அவர்களுடைய மூளை மாற்றம்தான். அந்த தலைவனே நம்பி இன்று நம்பிக்கொண்டிருக்கிற ஒரே தலைவன் என்றால் அது தளபதி அவர்கள் மாத்திரம்தான். அதாவது தலைமை பொறுப்பை தேடி எல்லாரும் ஓடிட்டு இருப்பாங்க. ஆனா தலைமை பொறுப்பு என்பது சிலரை தேடி மாத்திரம் வரும். அப்படித்தான் அறிஞர் அண்ணா அவர்களுக்கு வந்தது, கலைஞர் அவர்களுக்கு வந்தது, தளபதி அவர்களுக்கு வந்திருக்கிறது. இன்னைக்கு நண்பர்களே, நான் ரொம்ப குறைச்சி பேசுறேன், ஏன்னா எல்லாம் பெரியவங்கெல்லாம் பேச வேண்டியிருக்கு. இன்னைக்கு தமிழகத்தில் வந்து ரெண்டே ரெண்டு செய்தி தான் எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் ஓடிட்டு இருக்கு. ஒன்று என்னன்னா, சிலை போன்றிருந்த ஸ்ரீதேவி உயிர் நீத்தது. அடுத்தது உயிர் நீத்த அம்மையாருக்கு சிலை வைத்தது. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்காங்க. ஒன்று சீரியஸாக பேசுகிறாங்க, இன்னொன்று காமெடியாக பேசுகிறாங்க. ஏன்னா அதிமுக அலுவலகத்திலேயே பல பேர் குழப்பமா இருக்கான், வைக்கப்பட்ட சிலை யாருடைய சிலை அப்படின்னு அங்கே பட்டிமன்றம்லாம் நடத்திட்டு இருக்கிறதெல்லாம் வாட்ஸ்அப்பில் நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதில் என்னென்னா, கொஞ்சம் பேர் வந்து அந்த சிலை நடிகை காந்திமதி அம்மையார் மாதிரி இருக்கிறது அப்படின்னு சில பேர் தகவல் சொல்கிறாங்க. கொஞ்சம் பேர் இல்லை இல்லை அவங்களுக்குள்ளேயே வளர்மதி அம்மாவுக்கு யாரோ செலவு வச்சுட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் இல்லை இல்லை சச்சம்மாக்கு தான்பா செலவு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பல சிலை குழப்பங்கள் இருந்துட்டு இருக்கிற நேரத்தில் ஏன் அப்படின்னா, அந்த சிலை குழப்பங்கள் அங்கே சிலைகளும் இல்லை, அதை வடிப்பதற்கான சிற்பிகளும் இல்லை. அதுதான் நிஜம். இங்கே கலைஞர் என்கின்ற மகா சிற்பி ஒரு சிலையை செதுக்கினார். அதை உடைக்க வேண்டும் என்று ஒன்று கூடிய கற்களெல்லாம் செல்லா கற்களாகிவிட்டது. கலைஞர் பார்த்து பார்த்து செதுக்கிய பளிங்கு சிற்பம்தான் இப்போது செயல் தலைவராக இருக்கிறது. கண்டிப்பா தளபதி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தே ஆக வேண்டும் என்பது என்னுடைய சுயநலமான ஆசை. ஏன்னா எங்க சினிமாவில் அவ்வளோ பிரச்சனை. நான் இப்போ ஆருத்ரா அப்படின்னு ஒரு படம் இயக்கி நடித்து கொண்டிருக்கிறேன். அது வெளியிடு எங்களுக்கு மட்டும் இல்லை, அவ்வளவு தயாரிப்பாளர்களுக்கும் அவ்வளவு சோதனை. இருந்தாலும் யார்கிட்ட போய் சொல்றது? தலைவர் இருந்தால் கை கெட்டும் தூரத்தில் ஒரு காவல மரமா சினிமாக்காரன் அப்படின்னாலே உடனே கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவார். இதுதான் அவருடைய ஆதரவும், இதுதான் அவருக்கான ஆபத்துமாவே அமைஞ்சு போச்சு. அது வேற விஷயம். ஆனா இப்ப யார்கிட்ட போய் சொல்றதுனே தெரியல. ஏன்னா இப்ப அரசு இங்க நடக்கிற ஆட்சியே ஒரு சினிமா மாதிரி தான் இருக்கிறது. யார் இந்த ஸ்கிரீன் பிளே எங்க உட்காந்து எழுதிட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சினிமா அப்படின்னா ஒரு ஹீரோ இருப்பாங்க, ஹீரோன்னு இருந்தா தான் அவங்கள்ட்ட போய் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்ல முடியும். இந்த ஆட்சி சினிமாவில் யார் ஹீரோன்னே தெரியல. இபிஎஸும் ஒரு ஹீரோங்கிறாரு, ஓபிஎஸும் ஒரு ஹீரோங்கிறாரு. சரி, இது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் போல் இருக்கு, ரெண்டு பேர்ட்டையுமே பிரச்சனை நேரில் சொல்லுவோம் அப்படின்ட்டு போனோம்னா ரெண்டு பேரும் நாங்கெல்லாம் ஹீரோ இல்லை, நாங்கெல்லாம் வெறும் ஜீரோ தான், ஹீரோ டெல்லியில் இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அடப்பாவி, ஹீரோ யார் டெல்லியில போய் பார்த்தா அது தமிழ்நாட்டுக்கே வில்லனா இருக்குது.
இப்படி எங்கே பார்த்தாலும் தலைகீழ் பெரட்டலாக இதெல்லாம் முடித்து எங்களை போன்ற அல்லது நம்மை போன்ற இருக்கிற அத்தனை பேருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே இந்த தங்க தளபதி என்பவர் ஆட்சிக்கு வந்தே தீர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தமிழகம் இருக்கிறது. அத்தனை துறைகளும் இருக்கிறது. ஒரே ஒரு சினிமா என்பதால் ஒரே ஒரு சின்ன சம்பவத்தை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் குறித்த நேரத்தில் முடிச்சிருவேன். ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். தாய்க்காவியம் அப்படிங்கிற ஒரு படம் நாங்கள் எடுக்கிற திட்டமிட்டிருந்தோம். அதுதான் பின்னால் இளைஞன் அப்படின்னு வந்துச்சு. அந்த படத்தினுடைய கதை விவாதம். கதை விவாதத்துக்கு வந்து கலைஞர் வரும்போது நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஐயா ஜெகத்தையா அவர்களை போன்ற கூடவே இருக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பும் அந்த அழகும் அந்த பாக்கியமும் கிடைக்கும். அது வேற, தலைவனுடைய பரிணாமங்களே வேற. அவர் வந்து அந்த கதை விவாதத்துக்கு வர்றாரு. கதை விவாதத்துக்கு நாங்கள் டைரக்டர்லாம் உட்காந்துருக்கோம். கதை பேச வரும்போது மட்டும் அவருக்கு வெத்தலை போடுவார். எனக்கு இலையை மெல்றதுனாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வெத்தலையை வாங்கி போட்டுட்டு தான் அவர் கதை பேச ஆரம்பிப்பார். ஸோ அப்படி பேச ஆரம்பிக்கும் போது ஒரு சீன் சொல்கிறார். தாய் காவியத்தில் அவர் எழுதியிருக்கிற ஒரு சீனை வந்து சொல்கிறாரு. அந்த சீனை சொல்லிட்டு அவருக்கு சின்ன நெகிழ்ச்சியோடு, அவர் கண்கலங்கியெல்லாம் யாரும் பார்த்துருக்கவே முடியாது, ஒரு சின்னதாக ஒரு ஈரப்பசை அந்த கண்களில் தோன்றுகிறது. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது, எதனால் இந்த காட்சியை சொல்லிட்டு. அப்போ சொல்கிறாரு, இது வெறும் காட்சி இல்லையா, என் வாழ்க்கையில் நடந்த ஒரு காட்சி. மிசா சமயத்தில் அந்த தாய் காவியம் காட்சி என்னவா இருக்கும்னா, ஒரு மகன் சிறையில் அடைபட்டிருப்பான். அதை அந்த மகனை பார்ப்பதற்கு சிறையில் உள்ள போய் அந்த தாய் அந்த மகனை பார்த்து பேசுவாங்க. அந்த மகன் அதற்கு எதிராக தாயினுடைய பாசத்தை வந்து தன்னை பாதிக்காமல் இந்த போராட்டத்துடைய வலிமை எடுத்து சொல்வார். அதான் காட்சி. இதே காட்சி என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. மிசா சமயத்தில் கழகத்தினர் அனைவரையும் அடித்து கைது செய்து இழுத்து சிறையில் அடைத்த போது சிறைச்சாலைக்கு சென்று தலைவர் பார்க்க போறாரு அடிபட்டவர்களை. அப்ப எல்லாரையும் பார்த்து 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 விட்டு கடைசியாகத்தான் தன் மகனை பார்ப்பதற்கு தளபதி இருக்கின்ற அறைக்கு கலைஞர் வராராம். தலைவர் வருகிறார் அப்படின்னு சொன்ன உடனே ஏற்கனவே உள்ள நிறைய அடிச்சிருக்காங்க. இதை தன் தந்தையிடம் தலைவனிடம் தெரிவித்து விடக்கூடாது, காண்பித்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த தளபதி முழுக்கை சட்டையை மீண்டும் விரித்து அந்த சட்டை பட்டெல்லாம் கிழிஞ்சிருக்கு, அதை போட்டுக்கொண்டு முன்னால் நிற்கிறாரு. இதை பார்த்த உடனேயே தலைவருக்கு தெரிந்து விடுகிறது. ஏன்னா முழுக்கை சட்டை வழக்கமாக ஏற்றி விடுகிற குணம் கொண்ட அவர் இந்த வாட்டி ஏன் இப்படி முழுக்கை சட்டையை முழுசாக வச்சிருக்காரு அப்படின்னு. அப்போது மெதுவாக இரண்டே வார்த்தைகள் கேட்கிறார். அடித்தார்களா? தளபதி இல்லை என்கிறார். அடிபட்டது அவருக்கு தெரிகிறது. வலிக்குதா என்கிறார். அடிக்கவே இல்லை என்று மீண்டும் மறுக்கிறார் தளபதி. கண்டிப்பாக அந்த தலைவன் அந்த நொடியில் அந்த அக்னி பிஞ்சுக்குள் அந்த கண்களுக்குள் ஒளிந்திருந்த அந்த மாபெரும் சூரிய வெளிச்சத்தை உணர்ந்த காரணத்தால் தான் இன்று 65வது வயதில் ஒரு அசல் சூரியனை.
மதிமுகம் தொலைக்காட்சியோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.